வானில் அச்சுறுத்தும் சீனாவின் செயற்கைக்கோள் படை, எப்படி எதிர்கொள்ளும் இந்தியா? வணக்கம் Seithipunal நேயர்களே. சீனாவின் விண்வெளி இராணுவ தொழில்நுட்பம் உலக நாடுகளை அச்சுறுத்த தொடங்கியிருக்கிறது. ஆர்பிட்டில் ஆதிக்கம் செலுத்தும் இராணுவ செயற்கைக்கோள்களை எதிர்கொள்வது இந்தியாவுக்கு சவாலானதாக இருக்கும். தாக்குதல் நடத்துவது மட்டுமல்லாமல் உளவு பார்ப்பது, கண்காணிப்பது போன்றவற்றிற்கு செயற்கைக்கோள்கள் பயன்படுத்தப்படுகின்றன. இதிலிருந்து காப்பாற்றிக் கொள்ள உறுதியான விண்வெளி பாதுகாப்பு அமைப்புகள் தேவை என இந்திய இராணுவத்தின் உயர்மட்ட அதிகாரிகள் அறிவுறுத்தி வருகின்றனர். விண்வெளியே இறுதியான களம். நாம் இப்போதே அதனை பார்த்து கொள்ள வேண்டும். இல்லையென்றால் ஆபத்து காலத்தில் கையறு நிலைக்கு தள்ளப்படும் அபாயம் உள்ளது என இந்திய விமானப்படையின் ஏர் மார்ஷல் அசுதோஷ் தீட்சித் தெரிவித்திருந்தார். இந்தியாவின் விண்வெளி சார்ந்த பாதுகாப்பு கட்டமைப்புகளை வலுப்படுத்தி வருகிறது. நடந்து முடிந்த பாகிஸ்தானுக்கு எதிரான இராணுவ தாக்குதலில் செயற்கைக்கோள் வழியான உடனுக்குடனான இராணுவ உளவு தகவல்களை இந்தியா உணர்ந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன் விளைவாக இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்பதாம் ஆண்டிற்குள் ஐம்பத்தி இரண்டு பிரத்யேக இராணுவ பாதுகாப்பு செயற்கைக்கோள்களை நிலைநிறுத்த முடிவு செய்யப்பட்டுள்ளது. இருபத்து ஆறாயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி எட்டு கோடி ரூபாய் செலவில் இந்தியாவின் விண்வெளி பாதுகாப்பு திட்டத்தின் மூன்றாவது கட்டம் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. இதன் பகுதியாக வரும் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு ஏப்ரல் மாதம் விண்வெளிக்கு அனுப்பப்பட உள்ளது. இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு விண்வெளி பாதுகாப்பு திட்டம் தொடங்கப்பட்டாலும் பழைய செயற்கைக்கோள்களை நம்பி இருப்பதும் வெளிநாட்டு வணிக ரீதியிலான நிறுவனங்களை நம்பி இருப்பதும் செயல்முறையை தாமதப்படுத்தியதாக கூறப்படுகிறது. இதனால் இந்தியா தானே எஸ்பிஎஸ் மூன்றாம் கட்டத்தில் செயற்கை நுண்ணறிவுடன் கூடிய செயற்கைக்கோள்களை செயல்படுத்த முன்வந்துள்ளது. ஐம்பத்தி இரண்டு செயற்கைக்கோள்களில் இஸ்ரோ இருபத்தி ஒன்று உருவாக்கும். டாடா அட்வான்ஸ்டு சிஸ்டம்ஸ் மற்றும் ஆனந்த் டெக்னாலஜிஸ் போன்ற நிறுவனங்கள் மீதமுள்ள முப்பத்தி ஓரு செயற்கைக்கோள்களை உருவாக்கும். இந்த செயற்கைக்கோள்கள் ஏஐ உதவியுடன் உடனுக்குடன் காலநிலை தகவல்களை வழங்கும். பகலிலும் இரவிலும் தடையின்றி முக்கிய இடங்களையும் எல்லைகளையும் பெருங்கடல்களையும் கண்காணிக்கும். ஆர்பிட்டில் அதிகரிக்கும் செயற்கைக்கோள்களால் விண்வெளி குப்பைகள் பெருகுவதற்கு மத்தியில் இந்தியா இந்த நடவடிக்கைகளை துரிதப்படுத்த சீனாவின் செயல்பாடுகளே காரணம் என கூறப்படுகிறது. இரண்டாயிரத்து பத்தாம் ஆண்டு சீனா இருபத்தி ஆறு செயற்கைக்கோள்களை மட்டுமே செலுத்தியிருந்தது. இரண்டாயிரத்து இருபத்தி நான்கிற்குள் அந்த எண்ணிக்கை ஆயிரமாக உயர்ந்துவிட்டது. இவற்றில் ஐநூறு செயற்கைக்கோள்கள் உளவு பார்க்கவும் கண்காணிக்கவும் பயன்படுத்தப்படலாம் என அமெரிக்காவின் அறிக்கை தெரிவிக்கிறது. இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு மட்டுமே சீனா இருநூற்று அறுபது செயற்கைக்கோள்களை செலுத்தியுள்ளது. இவற்றில் அறுபத்தி ஏழு உளவு செயற்கைக்கோள்கள் அடக்கம். விண்வெளி இராணுவ செயற்கைக்கோள்களை அமைப்பதில் சீனாவின் வேகம் திகைப்பூட்டுவதாக கூறியுள்ளார் அமெரிக்க விமானப்படை ஜெனரல் ஸ்டீஃபன் வைட்டிங். சீனா மற்ற நாடுகளின் செயற்கைக்கோள்களை அழிக்கும் கொலை வலையை விண்வெளியில் உருவாக்கியிருப்பதாக அவர் விமர்சித்தார். சீனாவின் செயற்கைக்கோள்களில் செயற்கைக்கோள் எதிர்ப்பு ஏவுகணைகள், மின்னணு ஜாமிங் கருவிகள் மற்றும் லேசர் ஆயுதங்கள் இருக்கின்றன.
பாகிஸ்தானுடனான இந்தியாவின் மோதலின் போது சீனாவின் செயற்கைக்கோள்கள் மூலம் பெறப்பட்ட தரவுகள் பாகிஸ்தானுக்கு பகிரப்பட்டதாக கூறப்படுகிறது. இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு நிதியாண்டிற்கான இந்தியாவின் பாதுகாப்பு பட்ஜெட் ஆறு புள்ளி எண்பத்தி ஓரு லட்சம் கோடி ரூபாயாக உள்ளது. ஆபரேஷன் சிந்தூருக்கு பிறகு செயற்கைக்கோள்கள் ஏவுதல் மற்றும் விண்வெளி உளவு அமைப்பை மேம்படுத்துவதற்கு நிதியளிக்க ஐம்பதாயிரம் கோடி ரூபாய் கூடுதலாக அதிகரிக்கப்படலாம் என்ற தகவல்களும் கூறப்படுகின்றன. இதே வேளையில் சீனாவின் இராணுவ பட்ஜெட் ரூபாய் மதிப்பில் இருபது லட்சம் கோடிக்கும் அதிகம். ஒட்டுமொத்த இராணுவ செலவினம் முப்பது லட்சம் கோடி ரூபாயாக இருக்கலாம் என அமெரிக்கா கணிக்கிறது. சீனா கொடுக்கும் பாதுகாப்பு நெருக்கடிகள் காரணமாக இந்தியாவின் இராணுவ பட்ஜெட் இரண்டாயிரத்து நாற்பத்தி ஏழாம் ஆண்டிற்குள் ஐந்து மடங்கு உயரலாம் என கூறப்படுகிறது. இதுபோன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள செய்தி புனலுடன் இணைந்திடுங்கள்.